புனித மத்தேயு எழுதிய தூய நற்செய்தி அதிகாரம் 8, இறைவார்த்தைகள் 18 தொடக்கம் 22. அக்காலத்தில் இயேசு திரளான மக்கள் தம்மை சூழ்ந்திருப்பதைக் கண்டு மறுகரைக்குச் செல்ல சீடர்களுக்கு கட்டளையிட்டார். அப்பொழுது மறைநூல் அறிஞர் ஒருவர் வந்து, போதகரே, நீர் எங்கே சென்றாலும் நானும் உம்மை பின்பற்றுவேன் என்றார். இயேசு அவரிடம், நரிகளுக்கு பதுங்கு குழிகளும் வானத்து பறவைகளுக்கு கூடுகளும் உண்டு, மானிட மகனுக்கோ தலை சாய்க்க கூட இடமில்லை என்றார். இயேசுவின் சீடருள் மற்றொருவர் அவரை நோக்கி, ஐயா, முதலில் நான் போய் என் தந்தையை அடக்கம் செய்துவிட்டு வர அனுமதியும் என்றார். இயேசு அவரை பார்த்து, நீர் என்னை பின்பற்றி வாரும், இறந்தோரை பற்றி கவலை வேண்டாம், அவர்கள் அடக்கம் செய்யப்படுவார்கள் என்றார். சிந்தனை: போதகரே, நீர் எங்கே சென்றாலும் நானும் உம்மை பின்பற்றுவேன் என்று மறைநூல் அறிஞர் கூறுகின்றார். அது பக்தி பூர்வமான ஒன்றாக இருக்கிறது. ஆனால் இயேசுவின் பதில் ஏற்றுக்கொண்டதாகவும் இல்லை, மறுத்ததாகவும் இல்லை. மாறாக தம்மை பின்பற்றுகிறவர் எப்படி இருக்க வேண்டும் என்பதை தெளிவாக கூறுகின்றது. இந்த மறைநூல் அறிஞரின் கூற்றை பற்றி திருஅவை தந்தையர்கள் கூறும்போது, இவர் இயேசுவை பின்பற்றினால் பெரும் வெகுமதிகளை பெற்றுக்கொள்ளலாம் என்றே இயேசுவை பின் செல்ல விரும்பினார் என்கின்றனர். ஏனென்றால் அவர் இயேசுவை ஒரு புதுமைகள் செய்பவராகவும் பிரபல்யமானவராகவும் சிறந்த தலைவராகவுமே பார்த்தார். எனவே அவரை பின் செல்வதால் இவற்றை தாமும் அடைந்து கொள்ளலாம் என்று அவர் விரும்பினார். எனவே இயேசுவின் பதில் ஒன்று, அவரை பின்பற்றுவதில் இருக்கக்கூடிய அனைத்து தவறான எண்ணங்களையும் நீக்குவதாக அமைகின்றது. அதாவது, இயேசுவை பின்பற்றுவதென்றால் ஒருவர் செல்வம் மற்றும் உடைமைகளை அடைந்து கொள்ளலாம் என்பதற்கு பதிலாக வறுமையிலும் உறவுகளை விடுத்து இயேசுவை பின் செல்வதிலுமே அவர் தன்னை ஈடுபடுத்திக் கொள்ள வேண்டும் என்பதாகும். இரண்டு, இந்த உண்மையை அறிந்து கொண்டே தம்மை பின்பற்ற வேண்டும் என்று இயேசு அழைக்கின்றார். ஏன் நாங்கள் இயேசுவை பின்பற்ற வேண்டும்?
சில வேளைகளில் எமது நோக்கங்களை நாம் சீர்தூக்கி பார்க்க வேண்டும். சிலர் இயேசுவை பின் செல்கிறார்கள், ஏனென்றால் அவ்விதமே தாங்கள் வளர்க்கப்பட்டோம் என்கின்றனர். மற்றவர்கள் இயேசுவை பின் செல்கின்றார்கள், ஏனென்றால் அவ்வாறு செல்வது அவர்களுக்கு நல்லது என்று அவர்கள் உணர்ந்து கொள்கிறார்கள். இன்னும் சிலர் பல வழிகளிலும் தமது வாழ்வு சிறப்பாக அமையும் என்பதனால் இயேசுவை பின் செல்லுகின்றோம் என்கின்றனர். ஆனால் இயேசுவை பின் செல்ல வேண்டியதன் உண்மையான நோக்கம் என்னவென்றால், அவர் இறைமகன், உலகின் மீட்பர். இயேசு எம்மை தம்மோடு இணைத்து கொள்ளவே வந்தவர். நம்பிக்கையில் தம்மோடு ஒன்றிணைந்து வாழ வேண்டுமென்றே அவர் எம்மை அழைக்கின்றார். அதுவே சரியானது. வெகுமதிக்காக நாங்கள் இயேசுவை பின் செல்ல முடியாது. உண்மையான அன்பு என்பது மற்றவரிடம் இருந்து பெற்றுக்கொள்வது அல்ல, மாறாக மற்றவருக்கு கொடுப்பதே உண்மையான அன்பாகும். ஏனென்றால் எங்கள் அன்புக்கு அவர்கள் தகுதியுள்ளவர்கள். இயேசுவை பொறுத்த மட்டில் அவரே எமது அன்புக்கும் ஆராதனைக்கும் உரியவராக இருக்கின்றார். ஏனென்றால் அவரே இறைமகன். இயேசு வறுமையிலும் எளிமையிலும் தம்மை பின்பற்ற எங்களை அழைக்கின்றார் என்பதை இன்று சிந்திப்போம். இதற்கு நாம் ஆயத்தமாக இருக்கின்றோமா? செபம். ஆண்டவரே, உம்மேல் நாம் கொண்ட அன்பினால் உம்மை நாங்கள் பின்பற்ற அருள்தாரும். ஆமென்.